அனைவருக்கும் வணக்கம். நான் சதீஷ், PSG Arts College Department of Catering சயின்ஸில் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கேன். இந்த வருடம் வந்து கோயம்புத்தூர் விழாவோட குக்கிங் காம்படிஷன் வந்து நம்ம வந்து ஹோஸ்ட் பண்ணுறோம். இங்கே Department of Catering Science and Hospitality Management ரெண்டு டிபார்ட்மெண்ட் சேர்ந்து ஹோஸ்ட் பண்ணுறோம். PSG நிறுவனம் வந்து நிறைய கோயம்புத்தூர் விழாவோட நிறைய ஈவெண்ட்ஸ் எடுத்திருக்கு. அதில் ஒரு ஈவெண்ட் வந்து இன்றைக்கி சண்டே அன்னைக்கு இங்கே நடக்குது. இந்த ஈவெண்ட்டோட தீம் பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு சமையல். லாஸ்ட் இயர் வந்து மில்லட் பேஸ்ட் வச்சுருந்தோம். இந்த வருஷம் கொங்கு நாடு சமையல். கொங்கு ரீஜன்லேருந்து 3 டிஷ்ஷஸ் பண்ணணும். ஒரு ஸ்டார்டர், ஒரு மெயின் கோர்ஸ், ஒரு டெசர்ட். இது வந்து ஒரு டீமில் வந்து 2 பேர் இருப்பாங்க. மொத்தம் வந்து இன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 20 டீம்ஸ் வந்து வந்திருக்காங்க.
இது ஒரு ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ். ஏன்னா சண்டே அன்னைக்கு வீட்டில் ரெஸ்ட் எடுக்காமல் இங்கே வந்து இவ்வளோ என்தூசியாஸ்டிக்காக குக் பண்ணுறாங்கன்னு பார்க்குறப்பவே வந்து it's very much inspiring. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, நிறைய நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. But the same time ஸ்டூடெண்ட்ஸோட couple ஆகாமல் அவங்களோட அம்மா கூடயும் பேரண்ட்ஸ் கூடயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது அவங்களுக்கு ஒரு life time opportunity. Thank you Coimbatore விழா. ஏன்னா அம்மாவும் பையனும் சேர்ந்து ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி குக் பண்ணுறதுங்கிறது it's something amazing. You have made it. இந்த ஈவெண்ட்டுக்கு ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா ரேடிசன் ப்ளூ ஹோட்டல்லேருந்து எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃப் வராரு, அந்த கோகுலம் பார்க்கிங்லேருந்தும் ஷெஃப் வராங்க. ஸோ 3 ஹவர்ஸ் டைமுங்க. ஸோ எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக குக் பண்ணிருக்காங்க. We are waiting to taste the authentic Kongu food from our participants. Thank you. Happy Coimbatore Vizha.